மௌத்துக்கு பிறகு நம்மளை கொண்டு போய் கபர்ல வச்சதுக்கு பிறகு நம்மட உறவுகள் எல்லாம் நம்மளை விட்டுட்டு வார நேரம் அவங்க நடந்து போகிற பாதணி ஓசையை நம்ம கேட்போம் நாங்களே ரசூலுல்லாஹ். கொஞ்ச நேரம் தான் தோழர்களே மரணம், இந்த உலகத்தில் உள்ள மரணம் கொஞ்ச நேரம் தான். அதுக்கு பிறகு உசுறு வந்துடுமே கபருக்குள்ள, யாரும் இருக்க மாட்டாங்களே, மண்ணறைக்குள்ள தனியே இருக்கணும். அதுக்கு பிறகுதான் மறுமையை ஆரம்பிக்கும் தோழர்களே. அந்த மறுமையில அல்லாத நிழலில ஒன்று சேருகிற கூட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அதுல ஒன்றுதான் அல் இமாமுல் ஆதில், நீதமான ஆட்சியாளன். நீதமான ஆட்சியாளன் இந்த உலகத்தில் நல்ல ஆட்சி செய்து நீதமாக நடந்து நியாயமாக நடந்து இறைவனை பயந்து இருக்கக்கூடிய மனிதன் ஆட்சியாளர்களுக்கு என்று அல்லாஹ்வுடைய ஒரு நிழல் ஒரு பகுதி இருக்கும். அதுல நிழல் பெறுவாங்க, அதுல நிழல் பெறுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, தஹாப்பா ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக ஒன்று சேர்ந்தவர்கள், அல்லாஹ்வுக்காக ஒன்று சேர்ந்து ஒத்தஃபர்ரகா, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்தவர்கள், அது என்னும் ஒரு கூட்டம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமையில நாளை மறுமையில புகாரியில வருகிற செய்தி, மறுமையில ஒரு சாரார் இருப்பாங்களாம், மறுமையில இருப்பாங்களாம். எப்படி இருப்பாங்கண்டா, முத்தான மேடையில இருப்பாங்களாம். முத்தான மேடையில ஒரு சாரார் இருப்பாங்களாம். அவங்கள பார்த்து நபிமார்கள் எல்லாம் யக்பிதுஹுமுல் அம்பியா வ சுஹதா, நபிமார்கள் தோழர்களே, நபிமார்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்தார்களே, தூய்மையான முறையில் மார்க்கத்துக்காக வேண்டி தந்த உயிரை இழந்தார்களே, அந்த உத்தம சஹாபாக்கள், அந்த சுஹதாக்கள், யக்பிதுஹுமுல் அம்பியா வ சுஹதா, அப்படியே நபிமார்களும் சுஹதாக்களும் பார்த்து, யாரப்பா இது, என்ன முத்தான மேடையில இருக்கிறாங்க, ஒளி வீசி கொண்டிருக்கிறே, பிரகாசமா இருக்கிறாங்களே, எப்படிப்பட்ட மனுஷர்கள் இவர்கள் அப்படி என்று நபிமார்களும் சுஹதாக்களும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அப்படின்னா கன்ஃபார்மா அது நபிமார்களும் இல்லை, கன்ஃபார்மா சஹாபாக்களும் இல்லை, கன்ஃபார்மா சுஹதாக்களும் இல்லை. அப்ப யாரு, அப்ப யாரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க யார் தெரியுமா? அவங்களுக்குள்ள பயண ரீதியான எந்த உறவும் இருக்காது, அவங்களுக்குள்ள வியாபார ரீதியான நட்பு இருக்காது, அவங்களுக்குள்ள சொந்த பந்தம் என்று சொல்லுகிற உறவு இருக்காது. அவங்க எல்லாருமே மார்க்கத்துக்காக மட்டும் ஒன்று சேர்ந்தவர்கள், மார்க்கத்துக்கான ஒரு நண்பர் கூட்டமாகத்தான் அந்த நண்பர்கள் இருப்பாங்க. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன தோழர்களே இது, நானும் நீங்களும் எதற்காக ஒன்று சேர்ந்தோம்? என்னையும் உங்களையும் எது ஒன்று சேர்த்துச்சு? எங்கேயோ இருந்த நான், எங்கேயோ இருந்த நீங்க, யாருக்கோ பிறந்த நான், யாருக்கோ பிறந்த நீங்க, ஊர்ல எவ்வளவோ பேர் இருக்க தக்கின எல்லாரையும் விட்டுட்டு நம்மளை கண்டா சலாம், உங்களை கண்டா சலாம், உங்களை கண்ட அன்பு, என்ன கண்ட அன்பு, எது சேர்த்து வைத்தது தோழர்களே? அல்லாஹுவும் ரசூலும் என்பதை தவிர வேற என்ன சேர்த்து வச்சுச்சு சொல்லுங்க?
அந்த சேர்வை தான் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நிழலை தரும். ஆனா ஒரு வகையில நாங்கெல்லாம் நன்றி கெட்டவர்கள், ஒரு வகையில நாங்களெல்லாம் நன்றி கெட்டவர்கள். ஆரம்ப காலம் எங்களுக்கு மஸ்ஜிது கிடையாது, ஆரம்ப காலம் பொருளாதாரம் கிடையாது, ஆரம்ப காலம் ஒழுங்கான வீடு வாசல் கிடையாது. இந்த மார்க்கத்தை படிக்கிற போது, இந்த கொள்கையை படிக்கிற போது, இது பித்அத்தின் நரகத்துக்கு கொண்டு போகும் அப்படி என்று படிக்கிற போது, இது சிறுக்கு, இந்த சிறுக்கில இருந்து சமூகத்தை காக்க வேண்டும் என்று உணர்வு துடிக்கிற போது, அன்னர மனசு மனைவி விளங்கல்ல, பொருளாதாரம் விளங்கல்ல, பிள்ளைகள் விளங்கல்ல, ஊரு விளங்கல்ல, உறவுகள் விளங்கல்ல, நமக்கு விளங்கின எல்லாமே மார்க்கம் மட்டும்தான். நம்மட உள்ளத்தில் அடித்ததெல்லாமே அல்லாஹ்வும் ரசூலும் மட்டும்தான். தோழர்களே, தெரு தெருவா பிரச்சாரம் செய்தோம், தெரு தெருவா போஸ்டர் ஒட்டினோம், தெரு தெருவா பயான் பண்ணினோம், ஒவ்வொரு பள்ளிகள்லையும் போய் அல்லாஹ்வை சொன்னோம், அதுக்காக அடி வாங்கினோம், அதற்காக ஊர்ல இருந்து இவங்களெல்லாம் ஒரு கூட்டம், விரலாற்ற கூட்டம் அப்படின்ற பட்டத்தோடு ஒதுக்கப்பட்டோம். பொருளாதாரம் பெருசா இல்ல, இழந்தோம், செலவழிச்சோம், கொஞ்சம் பேர் தான் இருந்தோம் தோழர்களே, கொஞ்சம் பேர் தான் இருந்தோம், பொக்கட்டால போட்டோம் தோழர்களே, புஷ் பைசிக்கல்ல ஓடி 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 மார்க்கத்துக்காக உழைச்சோம் தோழர்களே, அல்லாஹுக்காக ஒன்று சேர்ந்தோம். ஒற்றுமை பலமா இருந்துச்சு, கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். ஒற்றுமை பலமா இருந்துச்சு, கொஞ்சம் பேரு, அவ்வளவு பேரும் இஷ்டங்காக இருந்தோம், பாதுகாத்தோம் தோழர்களே. சில நேரங்களில் உயிர்கள் போகுமா என்ற பயத்தோடு தூங்கிக் கொண்டிருந்தோம். சில நேரங்களில் ஹுத்துபாக்களை ஆரம்பிக்குகிற போது யார் வந்து அடிப்பார்களோ, யார் வந்து ஷூட் பண்ணுவார்களோ, யார் வந்து வெட்டுவார்களோ என்று பயத்தோடும் அச்சத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்நேரம் உறுதியான ஈமானை தந்தான், அல்லாஹுக்காக ஒன்று சேருகிற பலத்தை தந்தான், இறைவனுக்காக செலவழிக்குகிற மனசை தந்தான், இல்லாத நேரத்தில் அடிக்கடி இறைவனுக்காக கொடுக்குகிற அந்த பொருளாதாரத்தை தந்தான். இறைவனுக்காக நேரம் காலம் பார்க்காமல் பிசினஸுக்கு போய் வந்துட்டோம்டா, ஜொப்ப முடிச்சிட்டோம்டா, நம்மட மனசுல துடிச்சதெல்லாம் பள்ளிவாசல், நம்மட மனசுல துடிச்சதெல்லாம் பித்அத்து, நம்மட மனசுல துடிச்சதெல்லாம் நாம் அறிஞ்ச கொள்கையை இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற உணர்வு, அதன் ஊடாக நாளை மறுமையிலே இறைவன் நிழலை தர வேண்டும், சுவர்க்கத்தை தர வேண்டும் என்ற ஆசை துடிச்சிச்சு. அப்ப நிறைய கொஞ்சம் பேராக இருந்து நிறைய பணிகள் செய்தோம் தோழர்களே, நிறைய பணிகள் செய்தோம். ஒரு பள்ளிக்காக வேண்டி கோர்ட்டுக்கு போனோம், பொலிசுக்கு போனோம், யாருக்கும் இல்லாத அளவு கோர்ட்டில் கையை கட்டிக்கிட்டு நின்றோம், அல்லாஹுக்காக வேண்டி நின்றோம் தோழர்களே. இன்றைக்கு பள்ளிவாசல் கூடிட்டு, பள்ளிவாசல் கூடிட்டு பெரிய பள்ளி ஆயிட்டு, கிடைச்ச நினைச்ச பள்ளியெல்லாம் கையில கிடைச்சிட்டு நிறைய மக்களாகிட்டோம். குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் ஸ்ட்ரோங் இழந்துட்டோம் தோழர்களே. இல்லாம ரஹீம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த சில உறவுகளை தவிர சொல்கிறேன். இப்ப நமக்கு நேரம் கிடைச்சா பயான், நேரம் கிடைச்சா பள்ளி, நேரம் கிடைச்சா தொழுகை. என்ன நம்மட பள்ளி ஆயிட்டு, இப்ப நம்மட நிர்வாகம் ஆயிட்டே, நம்மட தௌவாவாயிட்டே, நாங்க ஓஞ்சிட்டோம் தோழர்களே, ஓஞ்சிட்டோம். நாங்கள் எல்லாம் நன்றி கெட்டவர்கள். ஆனால் அந்த நேரம் யாருமே இல்லாத போதும் கொஞ்சம் பேராக இருந்து நாங்கள் செய்த சுஜூதுகளை யோசித்து பாருங்கள். அன்னரம் கேட்ட துவாவை நினைத்து பாருங்கள். அன்னரம் அழுத அழுகையை நினைத்து பாருங்கள். அன்னரம் அல்லாஹ் கிட்ட செய்த பிரார்த்தனையை நினைத்து பாருங்கள். அன்னரம் அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் எனக்கு நிறைய பொருளாதாரத்தை தா, உண்ட மார்க்கத்துக்கு செலவழிக்க வேண்டும் என்று சுஜூதுல கேட்டோம். அப்ப பொருளாதாரம் இல்ல தோழர்களே, பைக் இல்ல, வாகனம் இல்ல, நல்ல வீடு வாசல் இல்ல, நல்ல ஷர்ட் சாரன் இல்ல, ஒன்றுமே இல்ல. அல்லாஹ்ட அந்த தவக்குள் இருந்துச்சு, நம்பிக்கை இருந்துச்சு, அல்லாஹுக்காக வேண்டி ஒன்று சேருகின்ற உள்ளமாக இருந்துச்சு, நானும் அல்லாஹுக்காக வேண்டி அன்பு கொண்ட முஹப்பத்தாக இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் நமக்கு ஒன்றுமே தரல, சொத்து இருக்கல்ல, வாகனம் இருக்கல்ல, பெருசா ஊடு வாசல் ஒன்றும் இருக்கல்ல. ஆனா அப்ப இருந்த ஸ்ட்ராங் இப்ப நமக்கிட்ட இல்லை. அப்ப இருந்த பிரச்சாரம் இப்ப இல்லை. நாங்க எல்லாம் ஓய்வு எடுத்துட்டோம், ரெஸ்ட் எடுத்துட்டோம், இப்ப எல்லாரும் விடுமுறையில இருக்கிறோம். ஆனால் அப்ப கேட்டமே துவா, நல்ல ஊட்டத்தா, நிறைய சொத்தத்தா, நல்ல வாகனத்தைத்தா, நல்ல மனைவியைத்தா, நல்ல பிள்ளையத்தா, பிள்ளைகளை அறிவாளை ஆக்கி மார்க்கத்தை கொடு. அப்ப கேட்டமே, அப்ப அல்லாஹ் நம்ம கேட்ட துவாவை தரல, இப்ப அல்லாஹ் தந்துட்டான். நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம இருக்கிற வீட்டை நினைச்சு பாருங்க, நம்ம ஓடுற பைக்கை நினைச்சு பாருங்க, நம்மட பேங்க்ல உள்ள சல்லியை நினைச்சு பாருங்க, நமக்கு இருக்கிற சமூக அங்கீகாரத்தை நினைச்சு பாருங்க. அந்நேரம் சமூகத்துல யாரும் நம்மளை மதிக்கல, யாரும் கூப்பிடல, எல்லாத்துலயும் புறக்கணிச்சாங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டான், ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட மாட்டான், பள்ளியில கணக்கெடுக்க மாட்டான், ஓரத்துல நின்று தொழணும், சலா சொன்னா பதில் சொல்ல மாட்டான். கணக்கே இல்லாம இருந்தோம் தோழர்களே. ஆனா அல்லாட பக்கம் நின்றோம், அல்லாஹ் கிட்ட கேட்டோம், சுஜூதுல நின்றோம், கொள்கையில இருந்தோம், ஈமானில இருந்தோம், அல்லாஹுக்கான முஹப்பத்தில இருந்தோம். கேட்க கேட்க அப்ப அல்லாஹ் தரல, ஆனா ஸ்ட்ராங்கா இருந்தோம். இப்ப அல்லாஹ் எல்லாத்தையும் அப்ப கேட்டதை விட டபுள் டிபலா அல்லாஹ் தந்துட்டான். இப்ப அப்படி இல்லாம இருக்கிறோம் தோழர்களே. அப்ப நம்ம இருந்த அந்த உறுதி இப்ப இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம அல்லாஹ் கிட்ட அல்லாஹ்வுடைய நிழலை பெறணும் என்றால் அல்லாஹுக்காக அன்பு கொண்ட சமூகமாக இருக்கணும். அல்லாஹுக்காக அன்பு கொள்றது என்பது இஸ்லாம் வெறுத்த காரியத்தில் ஊரோடு ஒத்துமையாகி உறவுகளோடு ஒத்துமையாகி இருக்கிறது என்பது அல்ல. மார்க்க விஷயத்தில் அல்லாஹுக்காக வேண்டி அன்பு கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி பிரிகின்ற உறவுகளாக இருந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நிழலில் நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் சந்திக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷாபுன் வாலிபன் நஷா ஃபி இபாதத்தில்லாஹ் அல்லாஹ்வுடைய வணக்கத்திலேயே திளைத்திருந்த வாலிபன் நாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ஒரு கூட்டம் இருந்துச்சு தோழர்களே, அப்போ ஒரு கூட்டம் இருந்துச்சு, கொஞ்சம் பேர் தான். ஆனா அவங்கள்ட்ட இருந்த அந்த பலம், அவங்கள்ட்ட இருந்த அந்த இபாதத், அவங்கள்ட்ட இருந்த அந்த ட்ரௌசர், அவங்களோட தாடி, அவங்களோட சூரத், சுபஹானல்லாஹ், பத்து பேராக இருந்தாங்க, பத்தாயிரத்துக்கு சமமான பலமா இருந்துச்சு, பலமா இருந்துச்சு. ஏன்னா இபாதத் இருந்துச்சு. ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் திளைத்திருந்தவர்கள். ஊடு ஊடாக தௌவா செய்த மேஸ் தோழர்களே, வீட்டுல ஹோல்ல கூப்பிட்டு பக்கத்து வீட்டுல கூப்பிட்டு வாங்கப்பா வாங்க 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 சொல்ற என்னன்னு கேளுங்க. அப்படி பத்து பேரு பதினஞ்சு பேரு விரல் விட்டு எண்ணுகிற சில இளைஞர்கள் அன்று பட்ட கஷ்டம் சுபஹானல்லாஹ். இன்னைக்கு அல்லாஹ் தாலா எல்லா இடத்திலையும் அல்லாஹ் தாலா வளர செஞ்சுட்டான். ஆனா அப்ப இருந்த இபாதத் இப்ப இல்லை. எப்படி நம்ம அல்லாட நிழல்ல ஒன்று சேரப்போம்? அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இருப்பாங்க, அப்படியே பேணுதலாக பண்ணவங்க நல்லவங்க இருப்பாங்க. ஆனா நம்ம நம்மளை பத்தி யோசிக்க வேண்டிய தருணம் தோழர்களே. நம்ம மற்றவங்களுக்கு இது எனக்கு முதலாவது எனக்கு, அடுத்தது உங்களுக்கு. முதலாவது என்ற லைஃபை பத்தி, இரண்டாவது உங்களத்தை பத்தி. நம்ம மற்றவங்களுக்கு பயம் பண்ணி என்ன செய்ய தோழர்களே? நம்மட கபரு, நம்மட மறுமை, நம்மட மறுமை, நம்மட நிழல், இதை பத்தி தானே யோசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால சொல்றேன், யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய இபாதத்தில் திளைத்திருந்த வாலிபன் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நிழலை பெறுவான் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல வாலிப சமூகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாலிப சமூகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை எத்தனை வயசுல ஏற்றுப்பார்னு நினைக்கிறீங்க? ஒரு பதினேழு வயசு தோழர்களே. சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் இஸ்லாத்தை பதினேழு வயசுல ஏற்றுக்கொண்டவர். ஆனா அவர்கிட்ட இருந்த மார்க்கம், அவர ஆசை, அவர எதிர்பார்ப்பு, அவருடைய இபாதத்து, அவருடைய மார்க்க பற்றுதல், சுபஹானல்லாஹ், இன்றைக்கு வயசாளிகளும் தோத்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தில் திளைத்திருந்த வாலிபனாக அன்றைய காலத்தில் அந்த சஹாபிய சமூகம் இருந்தது என்பதை பார்க்கிறோம். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களை பயிற்றுவித்த வரலாறு விதங்கள் என்பதை என்ன செய்ய வேண்டும், நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.